யோ ஓனர் எழுந்திரியா, என்னய்யா தூங்கிட்டு இருக்க? எழுந்திரியா ஓனரே, ஓனரே, யோ ஓனர் எழுந்திரியா, என்னய்யா தூங்கிட்டு இருக்க? யோ ஓனரே எழுந்திரியா, என்னய்யா பண்ணிட்டு இருக்க? எழுந்திரியா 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 எழுந்திரியா. யோ எழுந்திரி ஓனரே, ஓனரே ஓனர் எழுந்திரி எழுந்திரி. ஓனா மண்டையா, ஓனா மண்டையா, டேய் ஓனா மண்டையா.
என்ன என்னடா
என்னடா ஓனரை தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்க? ஏதோ நல்ல கனவு வந்த போல இருக்கு.
ஆமாண்டா, ஒரு நல்ல கனவு வந்துச்சு. பொம்மையில் தங்க புதையல் கிடச்ச வரையும் ஒரு கனவு வந்துச்சு.
ஓனர் என்ன சொல்ற? போய் மும்பையில போய் எடுத்துட்டு வாடா.
எப்படியோ மும்பைக்கு வந்துட்டோம். தங்க போ ஏ நில்லுடா, டே நிறுத்தா, டே நிறுத்தா வண்டியா, ஏ இந்த வாடா நிறுத்துடா, டே என்ன என்ன டேய் நிறுத்துடா கொஞ்சமாச்சும். எப்படியோ மௌனி இடத்த பிடிச்சி உக்காந்துட்டோம். என்ன கோழி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சாப்பாட்டுக்கு ஏதாவது இது பண்ணிட்டு இருக்கோமா? பரவாயில்ல, அதே மேய்ஞ்சிக்கிட்டானியா.
என்னடி ஓனர் தங்க புதையல எடுத்துருப்பானா? கிழிச்சிருப்பான். அவன் என்ன தங்க புதையல எடுக்கிறாரு?
எப்பா அண்ணா அண்ணா தண்ணி கிடைக்குமா? ஓ அதாச்சே இந்தியா, நான் கூட தமிழ் நினச்சிட்டேன். ஐயோப்பா என்ன வெயில் கொளுத்துது, இப்படி தாங்க முடியலையே. ஏன்னா ஒரு இடம் கூட தெரிஞ்ச வழியே இல்லை. சாப்பாடு ஏதாவது இருக்கா? சாப்பாடு சாப்பாடு. ஓ இல்லையா? எங் எங்கே தான் இருக்கு அந்த இடம் தெரிய மாட்டுது. நம்ம பட்டிக்கே ஊடு வந்தால் தப்பாக போயிடுச்சு, ஒரு இடமும் தெரிய மாட்டேது. எப்படியும் ஊருக்கு போய் சேருவோமோ. ஏ காசு வேறு இல்லையே, எப்படி நான் போய் சேருவோம் ஊருக்கு? வசமாக மாட்டிக்கிட்டோம். இப்போ சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோம்? ஊருக்கு போய் எப்படி சேருவோம்? காசு சுத்தமாக கையில் இல்லை. எப்படியாவது இன்னைக்கு ஊருக்கு போய் சேரணும். புதையலே கண்டுபிடிச்சேன் தங்க புதையல். பஸ்ஸு வேறு போயிடுச்சு. எங்கே தான் நான் போய் தங்க புதையல் தேடுவேன்? ஊருக்கும் எப்படியா போவேன்? வசமாக மாட்டிக்கிட்டேன்.
பஸ்ஸுக்கு நான் இங்கே தான் போகண்டே. பஸ்ஸு வேறு போயிடுச்சு, காசும் இல்லை. ஐயா ஐயோ மாட்டிக்கிட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்து காசு இல்லை, பஸ்ஸு இல்லை, தங்க புடவையும் கிடைக்குதா? ஏண்டிச்சு போயிட வேண்டியதான் ஊருக்கு. சும்மா மாட்டிக்கிட்டான். இப்போ எப்படியும் ஊருக்கு போக போகிறோன்னு தெரியல காசு இல்லாமல். இப்போ எங்கே தான் நான் போவேன் ஊருக்கு? இந்த கோழி மட்டும் என் கையில் கிடைக்கிட்டான். அவனும் அவன் மட்டும்தான் இந்த ஊருக்கே வந்துக்க மாட்டான். தண் கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? ஆ மனுஷன். ஆஹா, தண்ணி கிடைக்குதா, சாப்பாடு கிடைக்குதா, ஊருக்கு காசும் இல்லை. ஊருக்கு போய் நான் எப்படி தான் சேருவேன்னு தெரியலையே. இந்த கோழி சொன்ன ஒரு வார்த்தையோட இந்த பிரச்சனையும் வந்துச்சு. அவன் மட்டும் என் கையில் கிடைக்கட்டும். ஆச்சே, சாயங்காலம் வேறு ஆயிடுச்சே. இனிமேல் எப்படி பஸ்ஸுக்கு போவேன், ஏறி ஊருக்கு போவேன், எங்கே தங்குவேனா? இந்த முட்டாள் கோழியை பேச்சை கேட்டு நான் வந்தது தப்பு. இப்போ நான் எங்கே தான் போவேன்னு தெரியலையே. நான் நம்ம கோழி என்ன பண்ணிட்டு இருக்கோம், முட்டாள் கோழி. சரி, அது என்ன பண்ணால் எனக்கு என்ன, அந்த முட்டாள் தான் இந்த பிரச்சனையை. பயம், சாப்பாடு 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 கிடைக்குமா? ஓ கிடைக்காதா? பொம்பை வந்துட்டு வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ நான் இங்கே தான் ஊருக்கு போகணும். ஆஹா, நைட் ஆயிடுச்சே. இனிமேல் எப்படி நான் ஊருக்கு போவேன்? தங்க பொடியாகவும் போயிடுச்சு, காசும் போயிடுச்சு, ஊருக்கு போய் சேர்றதும் போயிடுச்சு. நைட் ஆயிடுச்சா. இப்போ என்ன தான் பண்ணுவேன்னு தெரியலையே. எப்படி ஊருக்கு போய் சேருவனோ? தங்க பொடியாகவும் போயிடுச்சு. பஸ்ஸு நான் எங்கே தான் பிடிக்க போகிறேன்? பஸ்ஸே காணும். ஒரு பஸ்ஸு இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ரெண்டாயிரரூவா காசு போயிடுச்சு. எவ்வளோ அலைச்சல், எவ்வளோ காசு. அண்ணா,
என்ன தம்பி தனியாக நின்று புலம்புகிறாய்?
உங்களுக்கு தம் உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
தம்பி, தமிழ்நாட்டிலேருந்து எதுக்குப்பா இங்கே வந்த?
நே நே ம் நேற்று ஒரு தங்க புதையல் பொம்பையில் கிடைக்கிற ஒரு கனவு வச்சுங்க. பகல் கனவு. கோழின்னு சொன்னிச்சு பலிக்குன்னு. அதுக்கு தான் என் பொம்பை பக்கம் வந்தேன். ஒன்றுமே புடவையும் கிடைக்கல, காசு தான் காலி, அலைச்சது. என்னண்ணா முட்டாள்னு சொல்கிறீங்க? அப்புறம் கனவு பலிக்காதா? அப்படி கனவு சுத்தமாக பலிக்காதா? அப்போ பகல் கனவுன்னு சொல்லுவாங்க, அப்போ எதுக்கு அது? நான் நான் கண்டதே ஒரு ஒரு மணி கனவு. இப்போ மதியம் என்னண்ணா அப்போ மதியம் கண்ட கனவு பலிக்காதா? கனவை நம்பி காசு காலி இந்த ஊரு விட்டு நான் எப்படி போவேன்? ஏன் பஸ்ஸு பஸ்ஸு ஆஹாஹா. ஆனால் ஐயோ பஸ்ஸு போயிடுச்சு, பஸ்ஸு ஆ பஸ்ஸு போயிடுச்சு. அண்ணா அண்ணா இது பாருங்கண்ணா அண்ணா ஐயா அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா, நான் ஓடி வரேண்ணா பாருங்க. பஸ்ஸு போயிடுச்சு. ஐயோ நைட் ஆயிடுச்சு. தங்க நிமிடம் நான் எங்கே இடம்? ஓ ரோட்டில் நான் படுத்து தூங்கணும். ம் இந்த கோழி மட்டும் என் கையை கடிச்சிச்சு. அடிவாளி பையா சொல்லிட்டான். ஏன் எங்கேயாவது இதை தேடி ஊருக்கு போய் சேர்ந்தோம். இங்கே இருக்க முடியாது. இந்தியா எனக்கு தெரியாதுப்பா.
இந்தி எனக்கு தெரியாது.
இந்த கோழி சொன்னது வேஸ்ட்டு, வந்தது வேஸ்ட்டு. கனவை நம்ப கனவை நம்பக்கூடாது. கண்ணா அப்பா ஏமாற்றிட்டீங்க. இங்கே தேடுங்கடா தேடுங்கண்ணா. இங்கே மூச்சு வாங்குதா முடியலடா என்னால். எவ்வளோ தூரம்டா நான் போகணும்? ஐயா எப்படா ரயில்வே ஸ்டேஷன் நானே போயிட வேண்டியதான் வேறு வழியா. எப்படியோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருக்கேன். நூறுரூவா வச்சு எப்படியோ ஊருக்கு போய் சேரணும். கோழியை மட்டும் விட மாட்டேன். கோழி கோழி எப் எப்படி ஊருக்கு வந்துட்டோம். இப்போ நிம்மதியாக இருக்கு. எப்படியும் நம்ம ஊருக்கு போயிட வேண்டியதான். கோழியை மட்டும் நான் விட மாட்டேன். எப்பா
ஓனரே தங்க புதையல் கிடச்சதா? என்ன ஓனரே தங்க புதையல் கிடச்சதா? என்ன ஓனரே வாயை திறக்க மாட்டேன், ஏதாவது சொல்லியா? நீ வீட்டுக்கே வாயை மூடிட்டு இருக்க. ஓனரே ஓனர் வந்தேனா?
தங்க ஏதோ கிடச்சிச்சா? தங்க புதையலே
வாவ் செம ஓனரே. ஏன் ஓனரே ஏன் ஓனரே சூப்பர் ஓனரே.
நீ சொன்னபடி அப்படியே கிடச்சிச்சா? எனக்கு இப்போ ஆனால் நிம்மதியாகவே இருக்குது. உனக்காக நூறுரூவாய்க்கு தீனி வேணாண்ணே. இந்த சாக்கை மூட்டையும் உனக்கு தீனி வாரம் வாங்கி போகிறேன், கவலைப்படாதா. உனக்கு தீனி மரம் உண்டு. சாப்பாடு இனிமேல் உனக்கு அடிக்கும். சிக்கனு மட்டனு மீன். இவ்வளோ பெரிய தங்கத்தை போய வச்சு நான் ஜாலியாக இருக்க போகிறேன். உன்னை நம்பி போனாடா சூப்பரா, ஐ லைக்குடா, சூப்பர். தங்க புதையம் கிடச்சிச்சு, என் வாழ்க்கையே வந்துச்சு. இந்த தங்க புதைய வச்சு நம்ம என்னடா பண்ணலாம்? நீனே சொல்லு. பெரிய வீடு கட்டிடலாம், காசு வாங்கிடலாம். அப்போ உனக்கா தங்கத்துலேயே உனக்கு நான் வீடு செஞ்சு தரேன், ஓகே தானே உனக்கு?
ஓனரே எனக்கு தங்க ஏன் ஓனரே எனக்கு தங்க வீடு கட்டிட்டாயா? சூப்பர்யா, தங்க வீடு கட்டிட்டாயா? அப்படியே ஓனர் எனக்கு தங்க புழு வாங்கி போடு ஓனரே, தங்க புழு, எனக்கு தங்க புழு வேணும்.
ஏன்டா தங்க பொருளும் கிடைக்கல, காசும் கறியாயிடுச்சுதான். உங்களால் நம்பி வந்தேன் பற்றியா, காலும் வலிதான். உங்களால் தங்க வீடா, தங்க வீடு தங்க பொருள் வந்துட்டான்டா நாக்கு பூச்சி.
இது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் கோழி தானடா நம்மளுக்கு சொன்னுச்சு.
வந்துட்டாண்டா வந்துட்டாண்டா கீரை குச்சி.
உங்களை வச்சுக்கிறோம் அப்புறமா. செய்கிறது வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆமாண்ணா, போனாலும் வேஸ்ட்டு, காசும் காலி.
எனக்கு எப்படி பார்த்து தங்க புதையல் கிடைக்குன்னு மும்பையில் சொன்னான்?
என்னண்ணா செய்கிறது? நேற்றுக்கு தூங்கிட்டுமோ கனவு வந்துச்சு, அதை நம்பி மும்பை போனேன், காசும் வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
அட முட்டா பயலே,
ஃபோ, எல்லாம் எல்லாமும் போய்ட்டு விட்றாங்களே.
அட முட்டா பயலே, முட்டா வடிகட்டின முட்டா.
என் நாக்கு பூச்சிலாம் திட்டிட்டு போட
ஓனரே, வாழ்க்கையில கஷ்டம்னா வரதாங்க செய்யும். அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி போறதா?
உங்களுக்கு இருக்கட்டும். ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்து நல்லா சிரித்து மகிழ்ந்து பார்த்துருப்பீங்க. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.